நான் இந்த கதையை என்னுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் என்னுடைய ஆசா சீர்காழி ராமராஜ் அவர்களிடத்தில் சிறுபிள்ளையிலிருந்து கற்றுக்கொண்டேன். நான் இப்பொழுது ஒரு 27 28 வருடங்களாக தனியாக பணியாற்றி வருகிறேன்.
கூட சேர்ந்து எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க?
என்னுடன் சேர்ந்து பணியாற்றக்கூடியவர்கள் பின்பாடகர் எனது அருமை தந்தை குடவாசல் வடிவேலப்பா அவர்கள், பம்பை வாசிப்பது மன்னார்குடி கீழவாசல் அரி என்று சொல்லக்கூடியவர்கள், வேஷங்களிட்டு எனக்கு சிறப்பு செய்வது நாகப்பட்டினம் DS மணி பாகவதர் அவர்கள். இவர்கள் தான் எனக்கு உதவி செய்து வருகிறார்கள்.
இவர் வந்து செவாலிய சிவாஜி விருது வாங்கினவர் இவர். அதை சொல்ல மறந்தாச்சு. செவாலிய சிவாஜி அவார்டு வாங்கி அம்பாளுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்காரு பல வருடமா.
இந்த மகாபாரத நிகழ்வானது கிட்டத்தட்ட இந்த வித்வான் மாணிக்கால் ரேவதி பண்ணை திரௌபதி அம்மன் ஆலயத்திலே நான் அறிமுகமாகி கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக பணியாற்றி வருகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மகாபாரத கதை புராணம் என்பதால் கூட்டங்கள் வருமா என்றுதான் சந்தேகத்தோடு வருவேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் மண்டபடியாளர்கள், பக்த கொடுமை என்பவர்கள் நிறைய பேர்கள் திரளாக வந்திருந்து எங்களுடைய நிகழ்ச்சியை கண்டுகளித்து செல்வார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய தினத்திலேயும் அம்பாளுடைய கூந்தலுடைய தீமிதியை பார்க்க இவ்வளவு பக்தர்கள் இங்கே குமிந்திருக்கிறார்கள் என்றால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. புராணம் இன்னும் அழியவில்லை, புராணம் இன்னும் அழியவில்லை. வாய்ப்புக்கு நன்றி.
உங்களுக்கு எந்த ஊரு?
என்னுடைய ஊரு மன்னார்குடி அருகிலே மகாதேவப்பட்டினம் என்ற ஒரு கிராமம். அங்கிருந்து தான் ஆண்டாண்டு காலம் நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெயரோ DS Mathivanan Bhagavathar.
பாடல் பாடுங்க.
ஏதாவது ஒரு பாட்டு
பாடல்.
உள்ளத்துல
செஞ்சோற்று கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கினி மகனில்லை தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கினி மகனில்லை தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா நானும் உன் பழி கொண்டேனடா கர்ணா உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா அறுவதை எதிர்கொள்ளடா. நாய்குட்டிக்கு ஒரு இடம் உண்டு. அம்மாவுக்கு நடக்கிற பூஜையிலே முதல் பூஜை அந்த முத்தாள் ராவுத்தருக்கு என்ற வரத்தோடு நான் மூணுமே ஜீவ சமாதி அடைந்தது. அதனாலதான் நீ எங்கே இருந்தாலும் உன் ஆலயத்தை பார்த்த வண்ணமாக உன் மகன் முத்தாள் ராவுத்தன் வடிவமைக்க உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாகவும் பணமாகவும் கொடுத்து சிறப்பு செய்த சிறப்பு.
சரி, ஆஹா. சில ஊர்ல எல்லாம் மூணு மூணு செங்கல் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆர்ஜிஆர் குடும்பம் பைனான்சியர். ஏன் நீ பைனான்ஸ் எடுக்கணுமா? அதான அகத்திட்டு போ, உனக்கு எவ்வளவு வேணாலும் வாங்கி கொடுக்கும்.
ரொம்ப நல்லது.
உப்புக்குளத்தெரு வாசத்திற்குரிய 101 அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். இந்த பாகவத கலைக்குழுவினர்களை பாராட்டி ட்ரிபிள் இ ச ரிகன் அண்ணா யாரு கையால் யாரு மாண்டா அண்ணா மடிந்த வரை சிவலோகம் சேர்ந்தவரை.
மடிந்தவரை
அண்ணா, ஏழாம் நாள் யுத்தத்தில் யாருக்கெல்லாம் யார் யார் மாண்டார்கள், யாருக்கு யார் மாண்டார்கள்?
ஆமா அம்மா, ஏழாவது நாள் யாரும் முக்கியமானவங்க மாறலம்மா. வேறு சொல்ற அளவுக்கு யாரும் இல்ல. அடுத்த நாள் சண்டையா கேளுமா.
எட்டாம் நாள் சண்டையிலே
எனக்கரிய சொல்லும் அண்ணா. எட்டானால் சண்டையிலே யாருக்கல்ல யாரு மாட்டா, யாருக்கல்ல யாரு மாட்டா, எனக்கரிய சொல்லும் அண்ணா. எட்டானால் சண்டையிலே
நல்ல மடிந்தவரை சிவலோகம் சேர்ந்தவரை,
ஓஹோ, மடிந்தவரை சிவலோகம் சேர்ந்தவரை
ஆண்டி நல்ல மடிந்தவரை மறுவ
இருந்தவரை சொல்லும் அண்ணா, எந்த மாய கண்ணா எந்தனுக்கு சொல்லி யாரு போட்ட பாடுகளோ, யாரு போட்ட பாடுகளோ எனக்கரிய சொல்லும் அண்ணா. தெரியல. முத்தாராவத்தனுடைய இறப்பிற்கு அவர் கண்ணீரை வெடித்த அந்த கண்ணீரானது 7,000 கோடி பாலாறு ஓடுவதை போல் காட்சியளிக்கிறது. ஆனால் 8ஆம் நாள் போரிலே அரவான் இறந்த செய்தியை நான் என் திருவாயால் எப்படி சொல்ல போகிறேன்? என் திரௌபதியை நான் எப்படி மனதார தேற்றப் போகிறேன். பாவம் பெண்களுக்கு 7 வயது பருவம், பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரினம் என்று சொல்லக்கூடிய 7 வயது பருவம். அந்த 7 வயது பருவத்திலே என் தங்கை இப்பொழுது இள வயதிலே இவ்வளவு ஒரு சோதனைகளை அவள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் வாழ்க்கையிலே இதுவரையில் அவள் சம்பாதித்தது வேதனையும் சோதனையும் தான். சமாளித்துத்தான் பார்ப்போமே.
சொல்வதற்கு தவிக்கிறதோ உந்தன் உள்ளம்,
அந்த மாதிரி சொல்வதற்கு மயங்குகிறது உங்கள் உள்ளம்.
மாண்டவரை சொல்வதற்கு மயங்குதோ உந்தன் உள்ளம். யாரு கையால் யாருமா,
யாரு கையை யாரும் மாட்டா எனக்கறிய சொல்லும் அண்ணா.
யாரு கையால் யாருமா ஆவியும் சோறுதன்னா, யாரு கையால் யாரு மாண்டா. நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து ஆடுகின்றான், தேவன் வந்து ஆடையிலே தேவி நடமாடுகிறாள் நாதஸ்வர ஓசையிலே.
சூரியனை கண்ட தாமரை போல மலர்ந்திருந்தது. ஆனால் இன்று இப்படி 7ஆம் நாள் 8ஆம் நாள் சண்டையை கேட்கின்ற பொழுது தங்களுடைய முகம் ஆடி போய் இருக்கிறதே, காரணம் என்னென்ன?
ஆமா,
இதை கண்ணுறுகின்ற பொழுது என்னுடைய முகமெல்லாம் பதறுகிறது, துடிக்கிறது. அண்ணா சொல்லுங்கள் அண்ணா, யாருக்கு யார் மாட்டார்கள்?
சொல்றம்மா. காலம் உன்னுடைய அருமை திருமகன், உன்னுடைய ஆசை நாயகன் அர்ஜுனனுக்கும் உனது அருமை சகோதரி நாகக்கண்ணிக்கும் திருமணம் நடந்து ஆசை புத்திரனாக தவ புதல்வனாக பிறந்தானே நல்ல அறிவா. அந்த நல்லறிவானை பாவி அளவுதல் கிரடனாக வடிவமாறி நல்ல பாம்பு வடிவமாக சண்டையிட்ட மகனை கொன்று முடித்தான்.
மகனே நல்லறிவா,
கண்ணே மகனே விட்டாயா? தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா?
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா,
ராஜாதிராஜனே நான் என்ன செய்வேனடா?
ராஜாதி ராஜனே நான் என்ன செய்வேனடா,
நான் என்ன செய்வேனடா? மகனே மகனே
நான் என்ன செய்வேனடா மகனே மகனே.
அங்க பதருதடா ஆவி மிகச் சோறுதடா,
மலருதடா ஆவியும் சோறுதடா,
பதருதடா ஆவி மிகச் சோறுதடா.
மலருதடா ஆவியும் சோறுதடா,
நான் என்ன செய்வேனடா மகனே நல்லறிவா?
நான் என்ன செய்வேனடா கண்ணே கண்ணே.
பித்தாளனாக கண்ணி பேரிட்டு மகடா.
பெத்தாளே நாகக்கண்ணி பேரிட்டால்
எங்க கேட்ட மகனே மகனே
பெரிட்டான் திரௌபதிடா கண்ணே கண்ணே.
என்ன செய்வேனடா?
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா?
வாடி வாடி வாடி
தேவனே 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 செய்வேனடா? நான் இயற்ற பாவியானே, நான் இயற்ற பாவியானே, நான் இயற்ற பாவியானே. ஏ மகனே,
அங்க பதறுதடா, மிக சொருதடா,
சோறுதடா,
மிக சொருதடா.
அங்க பதறுதடா, ஆவியும் சோறுதடா. ஏ அறிவா,
மாட்டு படித்து விட்டாய் மகனே, ஓடோடி சென்று இந்த எட்டாம் நாளோடு இந்த பாரத யுத்தத்தை பிடித்து உங்களுக்கு கொண்டதை சூடி விடுகிறேன்.
அம்மா.
அண்ணா, அவனை எப்படியெல்லாம் வளர்த்து தெரியுமா?
ஆமா,
மார்பேலே என் மடி மேலே
ஏனை கட்டி நடை வழக்கி, ஏனை கட்டி அண்ணா நடபழக்கி, அண்ணா தோல் மேலே என் தொட மேலே நடை வழக்கி, அண்ணா தோல் மேலே என் துணை மேலே அண்ணா மார் மேலே என் மடி மேலே அவன் தாவையிலே அண்ணா தடவி நல்லோ அவன் மெய்யிலே அண்ணா பாலோழுக அண்ணா ஊட்டி நல்லோ வளர்த்தேன் அண்ணா.
மார்மேலே கட்டி
அண்ணா பெத்தாலே நாகக்கண்ணி அண்ணா பேரிட்டான் திரௌபதியாள் வாக்கிட்டான் திரௌபதியும் அவன் தெற்க போகும் சாலையிலே அவன் தித்திக்கும் செங்கரும்பு அண்ணாவ வடக்க போகும் சாலையிலே அவ வருணிக்கும் செங்கரும்பு அண்ணா பச்சை நல்லோ அவன் பல்வரிச பல்வரி. கொட்டக்குடி அம்பாளுடைய குழந்தை ரூபாய் வீமனுக்கு 50. இங்க வாடா, பேரை இங்க சொல்றா. அவரே டிஎஸ் பாளையம் மாதிரி குந்திருக்கிறார். இப்படி வா.
ஆமா.
பரவாயில்ல, நீங்க தூதுக்கு போய்தான் நான் தூதுக்கு அனுப்பி விட்டீங்க.
ஆமா ஆமா.
நானும் தூதுக்கு போனேன்.
சரி.
இப்ப எல்லாம் நடந்து கடைசா நீனே என்ன சொல்ற?
ஆஹா. அதானே.
இவ்வளவுக்கும் காரணம் நீ தான் திருட்டு கண்ணாங்கிறா.
ஆமா, உண்மைதானே.
நான் என்னமா பண்றது?
ஆஹா. ஆமா.
திருட்டும் புரட்டும்
சிவலோகம் சென்றவரை மாண்டு நல்லோ மடிந்தவரை அருளோகம் சேர்ந்தவரை.
அக்கா, 9ஆம் நாள் யுத்தத்தில் யாருக்கெல்லாம் யார் மாண்டார்கள்?
அம்மா, உன் மகன் அரவா இருக்கானே, அவனை கொன்றானே இந்த பாவி அரம்புதன்.
நல்லா உதட்டோட உதடு ஒட்டுது. அலம்புதன்.
அந்த அரம்புதன் எப்படி கொண்டான் அரவானே?
ஆஹா,
பாம்பா வேஷம் போட்டு சண்டைக்கு வந்தவன் புள்ள.
ஆமா,
பாம்புக்கு பகையாரு அரவான கொண்டான் பாருங்க இந்த அலம்புதன். அவன் நேரடியா வந்துட்டாமா. பீமன் சும்மா இருப்பானா? எடுத்தா கொட்டாமணி கிட்ட
என்ன சொல்கிறீர்கள்? கொட்டாப்புலி கட்டைக்கும் அவருக்கு
அடிக்க கொண்டு போனது.
அது கொட்டாப்புலி கட்டை இல்லைன்னா
10 மணிக்கு போட்ட வேகம் பீம வேகம் 10 மணிக்கு போட்ட வேகம் இங்க வந்து பிரதிபலிக்குது. ஆமா.
அப்படியாம்மா? நீ வேற ஏன்னா நீ முன்னியூர் அடிக்கடி கதைக்கு போறது.
அடுத்து 10ஆம் நாள் யுத்தத்திலே யாரு கண்ண யாரு மாண்டார், யாரு கண்ண யாரு மாண்டார், எனக்கறிய சொல்லும்
ஓஹோ, பத்தானா சண்டையிலே யாருக்கு எந்த சொல்லுங்க
அந்த பாவி மாண்ட படுகளத்தை
பாஞ்சாலிக்கு சொல்லுங்களே. 10ஆம் நாள் சண்டையில இறந்தது யாருன்னா நீண்ட குருவீடம் 886 வயதளவாக உள்ளவர். இப்ப இவங்களுக்கெல்லாம் நீ மோட்சத்தை கொடுத்தா வயதுல சின்னவங்க. ஆனா தாத்தாவுக்கு மோட்சம் கொடுக்க உனக்கு வயசு பத்தாது. அதனால தாத்தாவுக்கு சந்தோஷமா ஆடி பாடு. ஆமா, உனக்கு நீளம் குறைச்சல் குறைச்சல் உனக்கு ஆறாத்தூர் பட்டெடுத்தா பட்டெடுத்தா உனக்கு ஆழம் எடுக்க போறோம். பட்டெடுத்தா பட்டெடுத்தா
குறைச்சலுன்னு
நீராத்தூர் பட்டெடுத்தா பட்டெடுத்தா
உனக்கு நீளம் குறைச்சலுன்னு
என்ன பட்ட எடுக்க போறோம்.
நீ பாண்டவர்கள் 5 பேர்களை திருமணம் செய்திருக்கிறாய். சபையில உன் கூந்தல் கலைக்கப்பட்டு விட்டது. எவனாவது வந்து கேட்கிறானா? பஞ்சபூதம் என்று சொல்கிறாயே, 5 பேரை திருமணம் செய்தவளுக்கு பத்தினி என்ற பெயர் இல்லை அடி என்று அம்பாளை கேவலப்படுத்தி நான் அந்த சபையிலே. அப்போ பாண்டவருடைய கர்மெல்லாம் துடிச்சது, எதுவுமே செய்ய முடியல. காரணம் ஏன்? அடிமை. அப்படியே செவிசாய்த்து இதை கேட்டுக்கிட்டு இருந்தான் கிருஷ்ண பரமாத்மா. அப்பத்தான் இறுதியிலே சேலை கொடுத்து உதவினான். அப்ப இந்த தாத்தா கேட்டாரு, கர்ணா, திரௌபதியை எவ்வளவு இழிவா நீ பேசாதே, நீ யாரு என்பதை நீ உணரு. அம்மா பேர் தெரியாது, அப்பா பேர் தெரியாது, குலம் தெரியாது, கோத்திரம் தெரியாது, ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, காட்டில வந்த அனாதை. இப்படி ஒரு அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது யார்? போய் உட்காரியா, வில்லை எடுக்கவா என்று கேட்ட அந்த பீஷ்மாச்சாரியர் நீண்ட குருவீடம் இன்று அம்பு படுக்கையிலே கிடக்கிறது என்றால் பாஞ்சாலியோட மனசு எப்படி இருக்கும்? தனக்குன்னு பேசின எங்க தாத்தாவுக்கு இந்த நிலைமையா என்று துடித்து போனான், வாடினான். பறித்த பூ எப்படி
மகனே
மகிழ்ச்சி ஆட்டோ அண்ணா நகர். நான் என்ன செய்வேனடா
நான் என்ன செய்வேனடா?
ராஜாதிராஜனே, நான் என்ன செய்வேனடா, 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 செய்வேனடா.
தேவாதி தேவனே மகனே மகனே மகனே
ஏ அபிமா,
மகனேயா மகனே,
அப்ப அங்கம் பாதருதடா,
என் கண்ணே.
என் அடி பறி பகுதடா,
அங்கம் பாதருதடா,
அடி பறி பகுதடா.
அப்ப பெற்றாடா சுபத்திரையும் அவளத்தை என் மகனே ஏறிட்டால் திரௌபதிடா கண்ணான கண்மணியே.
ஆமா என் கண்மணி
ஏ ஐயா,
பாண்டு மடிந்து விட்டாயா அபிமன்யா?
உன் மனைவி ஓடி வந்து எங்கனவன் எங்க என்றார்.
என் மகனே மகனே,
நான் என்ன பதில் சொல்ல போறேன்? நான் வளர்த்த என் மகனே.
ஓடி வந்து என் மகனே கண்மணியே, என் மகனை காணும் என்றால் நான் என்ன பதில் சொல்ல போறேன்?
மகனே, அப்பா நீ வில்லெடுத்து வீதி வந்தா நான் வளர்த்த செல்வமே, வீதியெல்லாம் நடு நடுங்கும் என் கண்ணான கண்மணியே.
என் மகனே, என் கண்மணி, விட்டு நீயும்
ஏ ஐயா,
வளர்த்த கண்மணியே, அப்பா வீதியெல்லாம் நடு நடுங்கும், மகனே வீதியெல்லாம் நடு நடுங்கும்.
அப்பா நீ எனக்கு பாட சோமப்பா என்று நான் வளர்த்த செல்வமே, இந்த பாவி நான்
என் மகனே, என் கண்மணி, அடித்தவரை சிவலோகோ சென்றவரை
மடிந்தவரை மறுலோகம் சேர்ந்தவரை.
அள்ளும் அடிந்தவரை மறுலோகம் சேர்ந்தவரை. அப்பானுடைய குழந்தைகள் ஆட்சி அஞ்சுகா, ஆட்சி அழகிரி, ஆனைமலையில் படுத்திருக்கிற மாகாளியாத்தா, உன்னை யாரு ஏற்க முடியுமா? உன்னை யாரு ஏற்க முடியுமா? உனக்கு கோபம் வந்தா என்ன நடக்கும் தெரியுமா? மிளகு அரைச்சி நீதி கல்லுல பூசணும், மிளகு அரைச்சி நீதி கல்லுல பூசணும். எங்களுக்கு தீங்கு யாரு செஞ்சாலேயே கேட்கணும். மகாசக்தி
ஆனைமலையில் அமர்ந்திருக்க ஆசானியாத்தா, ஆனைமலையில் அமர்ந்திருக்கும்
அம்மாவாசை திருநாளில் அருகோடி கூட்டம் அம்மா, மாசாணி அம்மா, மாசாணி அம்மா, அருகோடி கூட்டம் அம்மா. அம்மாவை பேரை சொல்லி அபிஷேகம் நடக்குது.
அம்மா உண்ட பெயரை சொல்லி அபிஷேகம் நடக்குதம்மா.
எல்லாருக்கும் படி அளக்கிற எகதிரு சூழி,
எல்லாருக்கும் மரியாதை
நல்ல வேகமாக ஆள்பவளே வீரமகாளி, நல்ல வேகமாக ஆள்பவளே அம்மா.
மகாளி
மிளகு அரைச்சி நீதி கல்லுல பூசணும்.
ஆனைமலையில் அமர்ந்திருக்கும் மகாளி
அம்மாவாசை திருநாளில் அருகோடி கூட்டம் அம்மா.
அம்மா
அமாவாசை திருநாளில் கோடி கூட்டம் அம்மா. அம்மாவை பேரை சொல்லி அபிஷேகம் நடக்குதம்மா.
அம்மா உத்தம் பெயரை சொல்லி அபிஷேகம் நடக்குதம்மா.
எங்கிருந்து வருவாரும் இங்கே வந்து கூடுகிறார்.
அந்த கூரை வந்தாலுமே உன்னிடத்தில் கூறுகிறார்.
எல்லாருக்கும் படியளக்கிற எகதிரு சூழி
எல்லாருக்கும் படி அளக்கிற எகரெல்லாம்
நல்ல வேகமாக ஆள்பவளே வீரமகாளி.
நல்ல வேகமாக ஆழ்பவளே வீரமகாளி.
மிளகு அரைச்சி நீதி கல்லுல பூசணும்.
ஆமா ஆமா.
எங்களுக்கு தீங்கு யாரு செஞ்சாலேயே கேட்கணும். மகாசக்தி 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 மகிமையுள்ள மாசாணியாத்தா.
ஆஹா.
பொள்ளாச்சி ஆனைமலையில் படுத்திருக்கிற மாசாணியாத்தா, ஆனைமலையில் படுத்திருக்கிற மாசாணியாத்தா, ஆனைமலையில் படுத்திருக்கிற மாசாணி. பீமனுடைய வலது தொடை முறிந்தவுடனே அம்மா முடிக்கக்கூடிய தருணம் நெருங்கியது.
பலே பலே.
திரௌபதி சபதம்.
ஆஹா, பாஞ்சாலி சபதம்.
ஆமா
ஆமா.
அண்ணா, அன்று நான் சொன்னதை போல கண்ணாடியா எடுத்துக்கொண்டே
கண்ணாடியா எடுத்துக்கொண்டேன்.
கண்ணனல்லோ அண்ணாவே கண்ணாடியா எடுத்துக்கொண்டேன்.
கண்ணாடியா எடுத்துக்கொண்டேன்.
அண்ணா, அவருடைய கண்ணை கண்ணாடியா எடுத்துக்கிட்டேன்.
சரி.
அவருடைய முடங்க எலும்பை முடங்க எலும்பை அண்ணாவே சீப்பாகவே எடுத்துக்கொண்டேன்.
ஆஹா. அவன் உலகை எலும்பாகவே
அவயவங்கள் அத்தனையும் எடுத்து விட்டேன்.
ஆஹா.
அவருடைய அவயவங்கள் எடுத்து நான் குளிக்கிற மஞ்சளாக தடவி கொண்டேன்.
ஆமா. ஆஹா.
அவருடைய ரத்தத்தை அண்ணாவே நான் எண்ணெயாக எடுத்துக் கொண்டேன்.
அவன் ரத்தத்தையே அண்ணாவே நான் என்னையாக எடுத்துக்கொண்டேன்.
ரத்தத்தையே அண்ணாவே எண்ணெயாக எடுத்துக் கொண்டேன்.
ரத்தமாக எடுத்துக்கொண்டேன்.
அவன்
கட்டு கயரா எடுத்துக்கொண்டேன்.
அவன் குடலை கட்டுக்கயிறாக எடுத்து விட்டேன் அண்ணா.
ஆஹா.
அதோடு மட்டுமல்ல, அவன் பல்லு வரிசை இருந்ததில்லை.
ஆமா.
அவன் பல்ல நல்லோ
முள்ளையாக எடுத்துக்கொண்டேன்.
அவனுடைய பல்லை முள்ளையாக எடுத்து விட்டேன் அண்ணா.
ஆஹா, முள்ளையாக அடாடா.
அதோடு மட்டுமல்ல, அவனுடைய அவயவங்கள் யாவையும் எடுத்து அவன் ரத்தத்தை எடுத்து நான் உட்காரவே இட்டுக் கொண்டேன்.
வேற என்ன? ஆஹா. அவர் ரத்தத்தையே அண்ணாவே நான் பொட்டாகவே
கூந்தல் முடிவின் போது கலைக்குழுவினர்களுக்கு அன்பளிப்பளித்த அன்பு உள்ளம் ஈரோடு நவீதருண் விஸ்வ பிரபாஸ் திருத்துறைப்பூண்டி தாயார் அம்மானுடைய அழகபாரமாக விளங்கக்கூடிய கூந்தலானது. சாமி வந்துடும் பக்கத்துல கண்ணன்னா பிடிச்சிருங்க பத்திரம். ஆமா ஆமா, பலகட்டை பிடிச்சிருக்கிறவங்க சாங்க பிடிச்சிருங்க. பட்ட கூந்தல் பட்ட கூந்தல் ஆமா பாஞ்சாலிக்கு முடிக்க வேணும் முடிக்க வேணும் முடிக்க வேணும். குந்தளமும் குடிக்கிறவங்க பரவர்க்கங்களும் கூட்டமிட்டு அந்த மதுரை பேவர பிசாஜி பில்லி வெந்தையாம் ஜாகினி டாகினி மோகினி திருசூலி கட்டெறியும் விடுபட்ட நாதிரிசியும் ராட்சத கணங்களும் பீமா தயார நிலை பீமா கூந்தலை முடிச்சு விடு போ. குந்தளமும் குடிகளும் குமரவர்க்கங்களும் கூட்டமிட்டு அந்த மதுரை பேயவர் பிசாஜி பில்லி வெந்தையாம் ஜாகினி டாகினி மோகினி திருசூலி கட்டெறியும் அம்பாளுடைய கூந்தலோ முடிக்கப்பட்டதா. தீக்குழியை சுத்தம் சரி செய்து பச்சை இழுப்ப மரத்தை வேரோட பிடுங்கிட்டு வந்து பாண்டவர்கள் தீயை வளர்த்தாங்க. அந்த தீயை நன்றி நன்றிகளது வணக்கத்தை உறுத்தாக்கி எங்கள் நிகழ்ச்சி சிறப்படைய சிறப்பான முறையிலே ஆடியோ அமைத்து கொடுத்த அன்பு ஆடியோ அண்ணா அவர்களுக்கு சிறப்பான முறையிலே இங்கே அம்மாவுடைய விழா சிறந்த முதலாவது
தீக்குழியில் இருக்கும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் பொதுமக்கள் நிறுத்துமாறு பக்த கோடிகளை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா அவர்களே, குழுமி இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் இந்த மகாபாரத கதையில் 30 வருஷ காலமாக நான் பதிவு செய்து வருகின்றேன். இப்பொழுது எனது அன்பு மகன் மதிவாணனோடு குழுவோடு இருந்து பணியாளர் செய்து வருகின்றேன்.
அச்சுத்தர நாடகம் செய்திருக்கின்றேன். காத்தவராய நாடகம், காத்தவராயன் கதை, கண்ணகி கதை அனைத்தும் செய்வேன். ஆ நல்லோம் ஆ தாயே என்னம்மா பாஞ்சாலியே தற்காக்க வேண்டும் அம்மா ஈஸ்வரியே, பாத நான் வருந்துகின்றேன், பாதமதை யான் பணிந்தேன் தாயே.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ATASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.